மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்துல சரியா மழை கிடைக்காம அங்கொன்றும் இங்கொன்றுமாக பெய்து வந்த மழை பொழிவு வெறும் ஐந்து மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்கள்னு பெய்த மழை பொழிவு இப்போ நமக்கு கிட்டத்தட்ட முப்பது மாவட்டத்திற்கும் மேலாகவே நமக்கு மழை பதிவாயிருக்கு. முப்பது முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள்ல மழை பதிவாகி இருக்கிறது. இது இது ஆரம்பம்தான். இன்னும் அடுத்து வரும் நாட்கள்ல வெயிலுடைய தாக்கமும் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். அதே சமயங்கள்ல மழையும் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. இதற்கு நடுவுல ஒரு புயல் சின்னங்களும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகுது. ஆகவே நண்பர்களே, இதை குறித்து நம்ம மிக விரிவாக பேச போறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. பெரும்பாலான மாவட்டத்தில் இந்த இடி மின்னலுடன் கூடிய கனமழை கண்டிப்பா இருக்கும். காற்றும் வீசும், மழையும் இருக்கும். பல பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவும் தீவிரமாக காத்திருக்கக்கூடும். வங்கக்கடலில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் புதிய புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குறிப்பா அந்த மே இரண்டாவது வாரத்தில் இந்த புயல் சின்னங்கள் உருவாகக்கூடும் நண்பர்களே. அதனால இதனால நம்ம வந்து ஏதாவது உஷாராக இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. அது குறித்து நம்ம தெளிவா நம்ம பார்க்கலாம். நீங்க எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய date announcement, rainfall date announcement நம்ம கொடுக்க போறோம். இந்த மே மாதத்துல அக்னி வெயில் வரப்போகிறது. வெயில் மட்டும்தானே அடிக்கும், மழையெல்லாம் எப்படிங்க வரும்னு சொல்லி நினைக்காதீங்க. கண்டிப்பா இந்த மே மாதத்தில் அதிக அளவு மழையும் இருக்கு, அதே சமயத்துல வெயிலும் அதிகமா காத்திருக்கிறது. வங்கக்கடலில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் புதிய புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் உருவாகக்கூடும், அதாவது அடுத்த வாரத்துல. இதன் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்பும் அதிகரிக்கும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். தமிழக கடலோர மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை மற்றும் கனமழையாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு புயலோ அல்லது தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலம் எது வங்கக்கடல் பகுதிகளில் உருவானாலும் நிச்சயமாக நூறு சதவீதம் தமிழ்நாட்டுல கரையை கடக்காது. மழை வேணா அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு பதிவாகுமே தவிர அது நூறு சதவீதம் தமிழ்நாட்டுல வந்து கரையை கடக்குமானா கண்டிப்பா அது இருக்க போறதும் கிடையாது. அது பொதுவாக இந்த தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் எல்லாமே நமக்கு உருவாகி வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆகவே பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் ப பகுதியாக மிதமான மழையும் கனமழையுமாக நிச்சயம் நமக்கு வந்து காணப்படும். ஆகவே இதன் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவும் கணிசமாக அதிகரிக்கும். ஆனால் நேரடியாக எந்த ஒரு புயல் சின்னமும் தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. தொடர்ந்து பார்க்கலாம். பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம், ஏன்னா இப்போ ஆஹ் இப்போ பரவாயில்ல, ஏன்னா கொஞ்ச நாளா இப்ப மழை வர்றதுனால முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்ல இருந்து முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாயிட்டு இருக்கு. ஆஹ் இந்த வாரம் மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வெயிலை சமாளிக்க முடியும். அடுத்த வாரத்திலிருந்து வெயில் கொஞ்சம் அதிகமாகிரும். ஏன்னா நாளை நாளை மறுநாள்ல இருந்து நீங்க அந்த மாற்றத்தை எல்லாம் பார்ப்பீங்க. பகல்ல வந்து வெயில் எப்படி இருக்கும்னா ரொம்ப தீவிரமா இருக்கும், கொடுமையா இருக்கும், வெளியவே போக முடியாது. அந்த அளவுக்கு அனல் காற்று சாலைகள்ல வீசக்கூடும்.
ரொம்ப கொடூரமா இருக்கும் பகல் நேர வெயில் பொறுத்த வரைக்கும். இன்னும் இப்ப இந்த ஒரு வாரம் நம்ம சமாளிச்சிருவோம் எப்படி இருந்தாலும். அடுத்த வாரத்திலிருந்து வெயில் ஒரு புடி பிடிச்சிரும் நம்மளை. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஆஹ் இப்பவே நமக்கு நிறைய இடங்கள்ல இப்ப கொஞ்சம் மழை வந்ததுனால வெயில் கணிசமா குறைஞ்சிருக்கு நிறைய மாவட்டத்துல. ஆனா நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை இந்த மாதத்துல நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதிக அளவு வெப்பம் பதிவாகும், வெப்ப அலையும் வீசக்கூடும். ஆனா இதுக்கு நடுவுலையும் ஒரு மழை பொழிவு இருக்குங்க. குறிப்பா மாலை மற்றும் இரவு நேரத்துல. என்னதான் பகல் நேரத்துல அவ்வளோ வெயில் வந்தாலும் மாலை நான்கு மணிக்கு அப்புறம் சில மாவட்டத்தில் நல்ல ஒரு மேகக்கூட்டங்கள் கூடி நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு. அது எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா இந்த சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை பக்கம், அதை தொடர்ந்து நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல் பக்கம், விருதுநகருடைய மேற்கு பகுதிகளில் இங்கெல்லாம் வந்து மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் அவ்வப்போது பதிவாகும். அப்ப மற்ற மாவட்டத்துல இருக்காதாங்க, சென்னை, திருவள்ளூர் போன்ற இடங்கள்ல மழையெல்லாம் அப்ப பெய்யாதா அப்படின்னா இங்கெல்லாம் நமக்கு மழை கிடைக்கும். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோரமானாலும் சரி டெல்டாவிலும் மழை கிடைக்கும். ஆனால் மிதமானதுல இருந்து கனமழை பகுதியா இருக்கும். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் தான் இனி வரும் நாட்கள்ல மாவட்டம் முழுவதுமாக நமக்கு மழை கிடைக்கும். மற்றபடி இந்த சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், அப்புறம் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில பகுதியாக விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை கிடைக்கும். எது எப்படி இருந்தாலும் அடுத்த வாரம் நமக்கு மே பதினாலு பதினஞ்சு வரைக்கும் சுலபமாக சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு மழை விட்டு விட்டு இருக்கு. ஆஹ் அதுல வந்து பகுதியா மழை பதிவாகிறது எங்க இருக்கும், மாவட்டம் முழுவதுமாக பெய்யறது எங்க இருக்குங்கிறத தெளிவா நம்ம சொல்லிட்டோம். வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டத்துல மழை இனி வரும் நாட்களில் பகுதியாக தான் இருக்கும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் நமக்கு மழை கிடைக்கும். ஆனா மாவட்டம் முழுவதுமாக எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட போன்ற இடங்களிலும் மாலை இரவு நேரங்களில் பரவலாக விட்டு விட்டு கனமழையும் அதிகரிக்கக்கூடும். அடுத்த வாரம் வரை தமிழ்நாட்டில் தொடர்ந்து மாலை நேரங்கள் மற்றும் இரவிலும் பலத்த மழைக்கு பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. காற்றும் இருக்கும், இடி மின்னலும் இருக்கும். அதனால நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல எல்லாம் போட்டிருந்தீங்க, ஆஹ் நல்ல ஒரு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுல குறிப்பா கடந்த வாரத்துல நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா, எப்போ தமிழ்நாடு முழுவதும் கனமழை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாடு முழுவதும் கனமழை தொடங்கியாச்சு. ஏன்னா இந்த கடந்த இரண்டு நாட்களே நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை தொடங்கி இருக்கிறது. மே முதல் வாரத்துல இது போன்ற சம்பவங்கள் இருக்குங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லி இருந்ததுதான். இது ஒன்றும் புதுசா வந்து திடீர் மழையெல்லாம் கிடையாது. ஏதோ திடீர்னு அப்படியே வந்து சென்னையில மழை கொட்டிட்டு போயிடுச்சு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே ஒரு முன் அறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவு. அதனால கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க.
மே மாதம் வெயில் அதிகமா இருக்கக்கூடிய மாதம் தான். ஆனா அதே சமயத்தில் மாலை இரவு நேரங்கள்ல சூறாவளி காற்று பலமாக வீசும். ஆஹ் இன்னும் நமக்கு நிறைய நாட்கள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய இரண்டாவது மூன்றாவது வாரங்கள்லாம் அந்த சூறாவளி காற்றுடைய வேகத்தன்மை வந்து அதிகமா இருக்கும். ஆஹ் குறிப்பா மே மூன்றாவது வாரத்துல சூறாவளி காற்றுடைய வேகத்தன்மை அதிகமா இருக்கும். அப்போதான் இந்த செய்திகள்லாம் நம்ம நிறைய கேள்விப்படுவோம், ஈரோடு மாவட்டத்தில் வாழை மரங்கள் சாய்ந்தது அப்படின்னு சொல்லி. இது போன்ற க- நிக நிகழ்வுகள் எல்லாமே இந்த மே மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்துல அதிகமா இருக்கும். சூறாவளி காற்று வீசக்கூடிய அந்த வேகத்தன்மை வந்து மே மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்குங்கிறனால இந்த ராசிபுரம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள். அதனால விவசாயிகள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இந்த கோடை காலம் வெயில் அதிகமாக இருக்கும், ஆனா மழை பொழிவு சூறாவளி காற்றும் சேர்த்து வீசுங்கிறதுனால சில சேதங்கள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. நிறைய மாவட்டத்துல சேதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. நிறைய இடத்துல வந்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பெய்த மழை, சூறாவளி காற்றுடன் கூடிய பெய்த மழைனால நிறைய மின் கம்பங்கள், அதுக்கப்புறம் பல தாழ்வான பகுதிகளில் கடுமையாக மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட்டு இருந்தது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதிலும் விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் உஷாராக இருங்க. ஏன்னா இந்த காற்று வந்து சாதாரண புயல் காற்று போலவே தான் இருக்கும். இந்த கோடை காலங்கள்ல வரக்கூடிய காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகம் வரை தரை காற்றும் பலமாக சில சமயங்கள்ல வீசும். அதெல்லாம் மே மூன்றாவது நான்காவது வாரத்துல, அதிலும் உள் மாவட்டத்துல அதிகமாக இந்த சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் தொடர்ந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட வானிலை இருக்குங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே இருக்கு, வெயிலும் இருக்கு, அதே மாதிரி மழையும் ரொம்ப கொடூரமாக இருக்கு. ஆகவே எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கோ அதே அளவுக்கு மழையும் உங்க ஊர்ல கொட்டி தீர்த்துட்டு போயிடும். அதனால வெயில் அதிகமா இருக்கேன்னு நினைச்சு நீங்க ஒரு நாளைக்கும் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதனால உங்க ஊர்ல வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ஆஹ் ரொம்ப தீவிரமாக இருந்தாலும் அதே சமயங்கள்ல மழையும் இரண்டு மடங்கு வந்து பதிவாகிட்டு போயிடும். ஆக நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதிக வெயில் மற்றும் மழையை நம்ம இந்த மாதத்துல பார்க்கறதுனால அவ்வப்போது ஓரளவுக்கு இந்த கோடை காலத்தை நம்ம இந்த வருஷம் நம்ம சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு மழையும் காத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.